இன்றைய நம்முடைய சமுதாயத்தினுடைய இந்த அவல நிலைகள் எல்லாவற்றுக்குமான காரணம் என்ன? நாம் செய்து கொண்டிருக்கிற இந்த பாவங்கள் தான். வியாபாரங்களிலிருந்து கொடுக்கல் வாங்கலிலிருந்து எல்லாத்துலேயும் பாவம். நம்மளை சுற்றி மலக்குகள் இருந்தாங்கன்னா நாம் நிம்மதியாக வாழலாம் இல்லையா? பாவம் செஞ்சீங்க மலக்கு போயிடுவார். ஹதீஸில் வருது, ஒரு அடியான் ஒரு பொய் சொன்னான்னு சொன்னால் அவனை விட்டு மலக்கு ஒரு மைல் தூரம் போயிடுவார். ஒரு பொய் சொன்னால் மலக்கு ஒரு மைல் தூரம் போயிடுவார். இன்னைக்கு நாம ஒரு நாளைக்கு ஒரு பொய் இல்லை, எத்தனை எத்தனை பொய்கள் நாம சொல்லிட்டு இருக்கிறோம். பொய் மாத்திரமா சொல்றோம், எல்லா பாவமும் செஞ்சுட்டு இருக்கிறோம். எல்லா பாவமும் செய்றீங்கன்னு சொன்னா உங்க பக்கத்துல ஷைத்தான் தான் இருப்பான், உங்க பக்கத்துல இப்லீஸ் தான் உட்கார்ந்து இருப்பான். நீங்க பேசினா உங்க நாவுல பேசுறது இப்லீஸ் பேசுறான்னு அர்த்தம். நீங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களும் உங்க கூட இப்லீஸ் தான் செய்யறான்னு அர்த்தம். ஒரு நல்ல முஸ்லீம் இருக்கிறாருன்னா அவர் பேசினால் அவருடைய நாவுல மலக்குகள் பேசுறாங்க. இமாம் இப்னு கய்யிம் சொன்னாங்க, ஹதீஸ்ல வருது இல்லையா, இன்னல்லாஹ யன்திக் அலா லிசானி உமர், அல்லாஹ் உமருடைய நாவுல பேசுறான்னு சொல்லி. அதுக்கு என்ன அர்த்தம்? உமரை போல நீங்களும் நேர்மையானவர்களாக இருந்தால், வாய்மாய்வானவர்களாக இருந்தால், நீங்க பேசக்கூடிய எல்லா வார்த்தையும் அது மலக்குகளுடைய பேச்சாக தான் அமையும், இல்லை அது ஷைத்தானுடைய இப்லீசுடைய பேச்சாக அமையும்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம் சந்திக்கிற சோதனைகள், நெருக்கடிகள் எல்லாவற்றுக்குமே இந்த பாவங்கள், அந்த பாவத்தை நாம அலட்சியமாக கருதுகிறோமே, அதனுடைய விளைவு தான்.